வணக்கம். சிம்மம் ராசி நண்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதம் எட்டாம் இடத்தில் சனி அட்டம சனியினுடைய அமைப்பில் இருந்து இப்போ வக்ர அமைப்பு பெறுவது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. ஆறாம் பாவாதிபதி மற்றும் ஏழாம் பாவாதிபதி வக்ர அமைப்பில் அமர்றாரு. இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா வேலை செய்பவர்கள், இப்போ கடன் பெற்று ஒரு தொழிலை செய்ய செய்கிறவங்க, அதே போல் ஏழாம் இடம்ன்றது நம்ம பார்க்கும்போது கணவன் மனைவி உறவு, திருமண அமைப்பை குறிக்கக்கூடிய இடம், இதெல்லாமே வந்து ஏழாம் இடம். அப்ப எட்டாம் இடத்துல போய் அவர் அமர்றாரு. இப்போ சனி எட்டாம் இடத்தில் அமரும்போது கடுமையான பலன்களை தருவார். அவருடைய பார்வை செய்யக்கூடிய இடங்களும் அவ்வளோ சிறப்பான இடமா இருக்காது. பத்தாம் இடத்தை அவர் பார்ப்பார், அடுத்ததாக இரண்டாம் இடத்தை பார்ப்பார், ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். இந்த இந்த இடங்கள் எல்லாமே வந்து தொழில், வருமானம் மற்றும் உங்களுடைய அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடங்களை பார்த்து அதே போல் அவர் அமரக்கூடிய இடம், அவர் பார்க்கக்கூடிய இடம், இந்த இடங்கள்லாம் சிறப்பான அமைப்பை தராத ஒரு அமைப்பில் சிம்மராசிக்காரர்களுக்கு இருந்தது. அப்போ வக்ர அமைப்பில் அவர் வந்துட்டார். சிம்மராசிக்கு எட்டாம் இடத்துல வக்ர அமைப்பில் வந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு தான். வேலை செய்பவர்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு. அதே போல் கணவன் மனைவி உறவுகள் இதெல்லாமே நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் அமையும். குறிப்பாக தொழில் அமைப்புகள், வருமான அமைப்புகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இப்போ நல்ல பலன்கள் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் இந்த ராசிக்கு அதிபதி சூரியன் இரண்டு அமைப்பை பெறுறாரு. விரய பாவத்தில் பதினாறாம் தேதி வரையும் கடக ராசியில் அமர்றாரு. இந்த கடகத்தில் அமரக்கூடிய இந்த சூரிய பகவான் உடல் ரீதியிலும் அதே போல் உங்களுடைய மன ரீதியிலும் அலைச்சல்களை தருவார். இருந்தாலும் நண்பர் வீட்டில் வந்து அவர் அமர்றாரு. சந்திரன் நண்பர். அந்த வகையில் சுப விரய செலவுகள் உண்டாகும். சுப காரியங்களில் கலந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. பதினாறாம் தேதிக்கு மேலே ராசிக்கு அதிபதி உங்களுடைய ராசியில வந்து பலமாக அமர்றார். இது பார்த்தீங்கன்னா உடல் அளவிலும் மனதளவிலும் ஒரு தெளிவான ஒரு அமைப்பை தரும். இப்போ எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ராசிக்கு அதிபதி பலமாக இருந்தால் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு முன்னேற்றகரமான ஒரு அமைப்பை தரும். அதே போல் இந்த சுக்கிரன் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி மற்றும் உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி. அப்போ அவர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல வந்து அவர் அமர்றாரு. இது நண்பருடைய வீடு. குருவுடனும் இவர் இணையிறார். ஐந்தாம் பாவாதிபதி உடன் இங்க லாபஸ்தானத்துல இணைவு பெறாரு. அப்ப மூன்றாம் இடம்னு நம்ம பார்க்கும்பொழுது முயற்சிகள், இளையவர்கள், சகோதர அமைப்புகள், இது எல்லாமே மூன்றாம் இடம். இப்போ பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், இது எல்லாமே பத்தாம் இடம். அப்போ இந்த இரண்டு ஸ்தானாதிபதிகள் குருவுடன் இணைவது சிறப்பான ஒரு அமைப்பு. எடுக்கக்கூடிய முயற்சிகளில் லாபகரமான ஒரு அமைப்பு, பொருள் வரவுகள் இது எல்லாமே உண்டாகும். தொழில் அமைப்புகள்லாம் லாபம் தரக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சிறப்பான அமைப்பை தரக்கூடிய மாதமாக அமையும். அட்டம சனியினுடைய தாக்கம் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகும். சுமைகள் குறையக்கூடிய ஒரு அமைப்புகளும், வேலையாட்கள் முக்கியமாக வந்து இந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரியன். அப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்தில் இருந்து மற்றவர்களை வேலை வாங்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட ஒரு ராசி வந்து இந்த சிம்மம். அதற்கு அதிபதி சூரியன். அப்போ பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து வேலை ஆட்கள் மூலமாகவும் சில மனக்கசப்புகள், விரய செலவுகள், அலைச்சல்கள் இது எல்லாமே இருந்திருக்கும். அந்த அமைப்புகள்லாம் விலகி வேலையாட்கள் மூலமாக நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. பொதுவாக அரசு துறை, அரசியல்வாதிகள் இது எல்லாமே சிம்மத்திற்கு பொருந்தும். இப்போ அந்த அமைப்புகள் உடையவர்களுக்கெல்லாம் இப்போ சிரமங்கள் குறைந்து நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே போல் செவ்வாய் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்தில் வந்து அமர்றாரு. உங்களுடைய நான்காம் பாவாதிபதி மற்றும் பாக்கியாதிபதி. நான்காம் இடம் உடல் ஆரோக்கியம், தாயினுடைய ஆரோக்கியம், வண்டி வாகனம், வீடு, இது எல்லாமே நான்காம் இடம். அவர் இரண்டாம் இடத்துல வந்து அமர்றாரு. இரண்டாம் இடத்தில் செவ்வாய் அமர்வது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை. வக்ர சனியினுடைய பார்வையும் இங்க செவ்வாய் கிடைக்குது. செவ்வாய் சனியை பார்த்துடுறாரு. அப்ப பார்த்தீங்கன்னா வக்ர சனியினுடைய பார்வைப்படுறத பெரிய அளவுல ஒரு சிரமங்களை தராது. ஆனா இந்த செவ்வாய் சனியை பார்க்குறாரு. அப்ப வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் அதே போல கணவன் மனைவி உறவு இது எல்லாமே வந்து நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்புல இருந்தாலும் எதையும் கண்டுக்காமல் வரதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் சிரமம் இல்லை. இந்த பார்வை என்பது பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை ஒருத்தங்க செய்கிறாங்கன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது சிறப்பான. அதில் போயிட்டு நம்ம இப்படி இல்லை அப்படி இல்லைன்ட்டு ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா அது சிரமத்துக்கு உண்டாகும்.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுடைய வேலை அமைப்புகளிலும் அதே போல் கணவன் மனைவி உறவுகள் இப்போ திருமணத்திற்காக வரணும். இதில் வந்து எந்த ஒரு விஷயத்திலும் அலட்டிக்காமல் இருந்தீங்கன்னா அதர் வேலை அமைப்புகளும் கணவன் மனைவி இது எல்லாமே சிறப்பான ஒரு அமைப்பு தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். அடுத்ததாக இங்கே ரெண்டில் வந்து செவ்வாய் அமரும் போது கொஞ்சம் வார்த்தைகள் ரீதியிலும் கவனமாக இருப்பது நல்லது தான். தனவரவு அதே போல் உங்களுடைய வார்த்தைகள் ரீதியில் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருப்பது நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். இருந்தாலும் பாக்கியஸ்தானாதிபதி நாலுக்குடையவர் இரண்டாம் இடத்தில் வந்து அமர்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இதன் மூலயமாக தாயின் வழி உறவுகள், தகப்பன் வழி உறவுகள் மூலயமாக வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் விரயஸ்தானாதிபதியான சந்திரன் இங்கே மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்தை பார்க்குறார். வளர்ப்பிறை சந்திரனாகவும் அமர்றது பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். அப்போ இப்போது புதிய ஒரு விஷயங்களை தொடங்குறதுல ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு உண்டாகும். உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு ஆடம்பர செலவுகளும் உண்டாகும். வேலை செய்பவர்களுக்கு வேலையில் கவனம், கணவன் மனைவி உறவுகள் அதிலும் கவனமாக இருப்பது நன்மை. தொழில் செய்பவர்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு மாதமாக கண்டிப்பாக அமையும். அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பும் உண்டாகும். பொதுவாக ஓனர்கள், அதாவது முதலாளிகளுக்கு இது ஒரு ஏற்ற ஒரு மாதமாக அமைகிறது. பொதுவாக ராசி பலன் என்பது ஒரு பொது பலன் மட்டுமே. இன்றைய கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய ஒரு பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக விளக்கத்தின் படியே ஒரு முழு பலனை நம்ம அறிஞ்சிக்க முடியும். இந்த ராசி பலன் என்பது ஒரு சிலருக்கு ஒத்து போகக்கூடிய அமைப்புகள். ஒரு சிறு சிறு விஷயத்திற்காக இது ஒத்து போகும். ஒரு நூறு ரூபாய் தர இடத்துல ஒரு பத்து ரூபாய் தர மாதிரி தான் இந்த ராசி பலன் ஒற்று போகக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.